அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லா மனிதனுக்கும் வந்து என்ன சொல்கிறேன்னா, தொழில், சுய தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு வந்து தொழில் ஸ்டக்காகி நின்றும். அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறது வந்து உங்கள் ஜாதகத்துக்குள்ளே ஏதாவது வந்து சும்மா வந்து திடீர்னு வந்து தொழில் வந்து ஸ்டக்காகி நில்லுவதற்கு ஏதாவது ஒரு எவிடன்ஸ் அண்ட் சப்போர்ட் வந்து நம்ம ஜாதகத்தில் இருக்கும். அந்த எவிடன்ஸ் அண்ட் சப்போர்ட்டு அந்த ஜாதகத்தில் இருக்கும் அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, உங்கள் ஜாதகத்தில் வந்து என்ன சார், ஏதாவது ஒரு கிரகம் அல்லது என்ன சார், 2 குடையவரோ 6 குடையவரோ 10 குடையவரோ யாருடைய நட்சத்திரத்தில் இருப்பாங்க? புனர்பூசம், சுவாதி, அவிட்ட நட்சத்திரத்தில் இருப்பாங்க. நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா, அதை கவனிக்காமல் இருந்துட்டோம்னா இந்த மாதிரி வந்து என்ன சொன்னோன்னா, 2 குடையவர், 6 குடையவர், 10 குடையவர் வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த சனி தோஷத்தை கொடுக்கின்ற நட்சத்திரத்தில் போய் இருந்துட்டாங்கன்னா தொழிலில் வந்து திடீர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஸ்டக்கப்பிங் வந்துடும். அப்போ அந்த ஸ்டக்கப்பிங் வந்துடும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னோன்னா, நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா காவல் தெய்வ வழிபாடு. இந்த காவல் தெய்வம் என்பது யார் என்று சொன்னால் எல்லைக்காவல் தெய்வம். எல்லைக்காவல் தெய்வங்களுக்கு நீங்கள் போகணும். எல்லைக்காவல் தெய்வங்களுக்கு போய் வந்து என்ன சொல்லணும்னா, நல்லா அழகான ஒரு போண்டா பாட்டில், கொஞ்சம் அசைவம் என்பது நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடியது முட்டை தான், முட்டை பப்ஸ் ஒரு போண்டா பாட்டிலு, 2 முட்டை பப்ஸு வாங்கி அடைச்ச கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, 6 மணிக்கு மேலே இருட்டுனதுக்கு பிறகு போங்க. பூசாரியெல்லாம் அடைச்சி முடிச்சுட்டு போயிடணும். போன பிறகு அந்த போண்டா பாட்டிலை வச்சுட்டு, போண்டா பாட்டில் லேசாக திறந்து அதை கொஞ்சம் ஒரு 3 மூடி அந்த வாசலில் ஊற்றலாம். ஊற்றி மூடி வச்சுட்டு அந்த முட்டை பப்ஸை வந்து என்ன சொன்னோன்னா ரெண்டையும் வச்சுட்டு 8 சூடம் 8 சூடம் பொருத்தி நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சுற்றி கும்பிடுவதற்கு வசதி இருந்தால் பாருங்கள். சுற்றி கும்பிடுவதற்கு வசதி இல்லை என்று சொன்னால் நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா அந்த சூடத்தை தொட்டு கும்பிட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. வீட்டுக்குள்ளே வந்து என்ன சொன்ன, வீட்டுக்கு வரும்போது என்ன சொன்னால் காலை கழுவிட்டு தான் உள்ளே போகணும். அப்படி நீங்கள் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். இதில் இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, அந்த காவல் தெய்வ வழிபாடில் வந்து 18ஆம் படி கருப்பசாமியை வந்து வழிபாடு பண்ணுவது மிக மிக சிறப்பு. அந்த மாதிரி கருப்பசாமி, 18ஆம் படி கருப்பசாமி, கருப்பு, முனியாண்டி, இந்த மாதிரி எல்லைக்காவல் தெய்வங்கள் என்று சொல்லக்கூடிய கையில் வந்து அருவா வச்சுருக்கோம், வேல்கம்பு வச்சுருக்கணும். அதான் அப்படி தான் எல்லைக்காவல் தெய்வங்கள். அந்த இடத்துக்கு நீங்கள் போய் வந்து முடிஞ்ச வரைக்கும் என்ன சொல்லலாம்னா சனி ஓரையை பிக்கப் பண்ணுவது நல்லது. அந்த சனி ஓரைன்னா வந்து என்ன சொன்னால், சனிக்கிழமை சனி ஓரை இரவு 8 to 9 தான். போய் தைரியமாக வந்து என்ன சொன்னா போய் ஆட்கள்லாம் இருக்காது. ரொம்ப ரம்மியமான டைம் வந்து ஒவ்வொரு நாளும் வருகின்ற இரவு 8 to 9 ஒரு ரம்மியமான காலம். இது யாருக்கும் தெரியாது. அந்த ரம்மியமான காலத்தில் போய் நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு நிதானமாக துணைக்கு யாராச்சும் ஒரு ஆளை கூட்டிகிட்டு போங்க, தப்பெல்லாம் கிடையாது. அப்போ நம்ம தனியாக தான் போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் கிடையாது. அந்த சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த தொழில் ஸ்டக்கப்பிங் வந்துருச்சு, தொழிலில் வந்து பிரச்சனைகள் வந்துருச்சு அப்படின்னா இரவு 8 to 9 ஒரு பவண்டா பாட்டில், இன்னொன்றும் சொல்லலாம், ஒரு குவார்ட்டர் வாங்கி வைக்கலாம், அதுவும் தப்பு கிடையாது. ஏன்னா அந்த நபர் வந்து எல்லைக்காவல் தெய்வங்கள் வந்து என்ன சொன்னால் மது பிரியர்கள், மாமிச பிரியர்கள். அப்போ அவர்களுக்கு அந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கி வச்சுட்டு அதோடைய வாடைக்கு வந்து 2 மூடி 3 மூடி ஊற்றணும். அந்த வாசலில் ஊற்றிட்டு வச்சுட்டு இரவு 8 to 9 எவ்வளோ பெரிய தொழில் ஸ்டக்கமிக்காக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம், இந்த ஒரு பரிகாரத்தை இதை யார் வேணாலும் செய்யலாம். பெண்கள் வந்து போய் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கிடையாது. ஆண்கள் யார் வேணாலும் செய்யலாம். அப்படி செய்யும்போது உங்களுக்கு தொழிலில் இருக்கின்ற பிரச்சனைகள், கஷ்டங்கள், அந்த லாக்காகி இருந்த தன்மைகள் அனைத்துமே நிவர்த்தி ஆயிரும். இதை நடைமுறைப்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுடைய தொழிலில் இருக்கின்ற என்ன இடர்பாடுகள் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். பிரச்சனைகள் இருக்காது, இலகுவாக போயிடும். இதை நடைமுறைப்படுத்துங்க. பண்ணீங்கன்னா ரெண்டாவது நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து என்ன சொன்னோன்னா, இந்த சனி தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி வந்து யாருக்கு உண்டு என்று சொன்னால் உங்களுடைய குலதெய்வத்திற்கும் உண்டு. அப்போ உங்களுடைய குலதெய்வம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் வந்து சனிக்கிழமையாக குலதெய்வத்திற்கு சனிக்கிழமை நீங்கள் போங்க. சனிக்கிழமை வந்து என்ன சொன்னால் பகல் 1 to 2 இருக்கும் இல்லையா, அங்கே திறந்துருக்கான்னு பாருங்கள். திறக்க வைங்க. பூஜாரிட்ட சொல்லி வந்து என்ன சொன்னாலும் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு நீங்கள் போய் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தரிசனம் பண்ணிவிட்டு தேங்காய் பழம் உடைச்சி சாமி கும்பிட்டு வந்தீர்கள் என்று சொன்னாலும், குலதெய்வத்திற்கு போனீர்கள் என்று சொன்னாலும் இந்த சனி தோஷத்தை போக்க முடியும். போகாமல் இருந்துடாதீங்க. போனீங்கன்னா கண்டிப்பாக நல்ல வந்து அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக உண்டு. இதை நடைமுறைப்படுத்துங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஓகேவா? இது ஒரு முக்கியமான விஷயம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா, ஒரே வீட்டில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து எல்லாருக்கும் 7.5, ஒரே வீட்டில் எல்லாருக்கும் 7.5, அஷ்டமத்து சனி, அஷ்டாத்தமன சனி, இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலைகள்லாம் சில வீடுகளில் வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்படி இப்படி இருக்கிற ஒரு தோஷத்தை நம்ம வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக போக்கணும். ஏதாவது ஒரு முடைகள் பிரச்சனைகளை வந்து கொடுக்கும். அப்போ ஃபேமிலியோடு என்ன செய்யுங்க, கும்பகோணத்து பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீவாஞ்சியம், திருக்கொள்ளிக்காடு, திருநீலக்குடி, ஆதிகும்பேஸ்வரர், திருக்கடையூர், இத்தனை ஒரே நிலையில் பார்க்கணும்.
முடியுமானா முடியும், முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. முத நாள் நைட்டே போய் தங்கிடணும். எது எதுக்கு வந்து என்ன சொன்னால் கரெக்டாக வேணால் எல்லாம் இதெல்லாம் கும்பகோணத்தை சுற்றி இருக்கிற ஊர்கள் தான். கார் வந்து இருக்கணும், நல்ல டிரைவர் இருக்கணும், ஃபேமிலி வந்து நல்லா அமைதியாக உள்ளே உட்கார வச்சு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நல்லா நீட்டாக வந்து ஒரே நாளில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஸ்ரீவாஞ்சியம், திருக்கொள்ளிக்காடு, திருநீலக்குடி, ஆதிக்கும்பேஸ்வரர், திருக்கடையூர், சனிக்கிழமை ஒரே நாளில் போனீங்கன்னா ஒரே வீட்டில் வந்து எல்லாருக்கும் 7.5 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய அந்த தன்மையிலிருந்து விடுபடுவதற்குண்டான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. இது சனிக்கிழமை தான் போகணும். வெள்ளிக்கிழமை நைட்டு போய் வந்து கும்பகோணத்தில் தங்கிடணும். இதெல்லாம் நீங்கள் நெட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் டு ஸ்ரீவாஞ்சியம் எவ்வளவு, கும்பகோணம் டு திருக்கொள்ளிக்காடு எவ்வளவு, கும்பகோணம் டு திருநீலக்குடி எவ்வளவு. கும்பகோணத்தில் தான் ஆதிக்கும்பேஸ்வரர் இருக்கிறார், அதனால் அங்கே பிரச்சனை இருக்காது. திருக்கடையூர் எவ்வளோ டிஸ்டன்ஸு. அப்போ 5 கோயில், அதாவது வந்து ஸ்ரீவாஞ்சியம், திருக்கொள்ளிக்காடு, திருநீலக்குடி, ஆதிக்கும்பேஸ்வரர், திருக்கடையூர், இதெல்லாம் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா 100% என்ன சொன்னாங்கன்னா ஒரே வீட்டில் வந்து 4 பேருக்கும் என்ன சனியோடைய பீடிப்பு, 7.5, அஷ்டமத்து சனி, ஜென்மச்சனி, அஸ்தாசமன சனி, கண்டச்சனி, இப்படி இருந்தால் கண்டிப்பாக போவது பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்குண்டான ஒரு வாய்ப்பை கண்டிப்பாக வரும். அதற்கடுத்து தொழில் தடை நீங்க. தொழில் தடை நீங்குவதற்கு என்ன சொன்னான்னா பெரிய பெரிய நல்ல தொழில் வச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக போக வேண்டிய 3 ஸ்தலங்கள் ஒரே நாளில் போயிட்டு வந்துடணும். சிங்கிரிக்குடின்னு ஒரு இடம் இருக்குது, சிங்கிரிக்குடி. அந்த சிங்கிரிக்குடியில் இருக்கிற நரசிம்மர். பூவரசங்குப்பம், பூவரசங்குப்பத்தில் இருக்கிற நரசிம்மர், பரிக்கல்லில் இருக்கிற நரசிம்மர், இந்த 3 பேரையும் ஒரே நாளில் கும்பிடணும். சிங்கிரிக்குடியில் இருக்கிற நரசிம்மர், பூவரசங்குப்பத்தில் இருக்கிற நரசிம்மர், பரிக்கல்லில் இருக்கிற நரசிம்மர், இது மூணும் அதே கும்பகோணத்து பக்கத்தில் தான் இருக்குது. எனக்கு தெரியல, ஆனால் வந்து நெட்டில் தட்டி பாருங்கள், கண்டிப்பாக இது ஒரே டைரக்ஷனில் வரும். அப்போ வந்து என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து போயிட்டு வந்தீங்கன்னா 100% வந்து பெரிய தொழில் வச்சு கோடிக்கணக்கில் முதலீடு பண்ணியிருக்கிறவங்க இது வருஷம் ஒரு தடவை போயிட்டு வாங்க. வருஷம் ஒரு தடவை போயிட்டு வந்தீங்கன்னா இது என்ன கிழமை போகணும் அப்படின்னா சனிக்கிழமை தான். தொழில் என்று சொல்லி வந்துவிட்டாலே சனிக்கிழமை தான். அப்போ சிங்கிரிக்குடி நரசிம்மர், பூவரசங்குப்பம் நரசிம்மர், பரிக்கல் நரசிம்மரை ஒரே நாளில் சனிக்கிழமை 3 கோவிலும் போய் வழிபாடு பண்ணிவிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் தொழிலில் இருக்கின்ற தடைகள் கண்டிப்பாக நீங்கி ஒரு சுபிட்சமான அமைப்பு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் 100% உண்டு என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.